தமிழ்நாட்டில் உள்ள I A S அதிகாரிகள் உள்ளவர்கள் பாதி பேர் அரசு பள்ளியில் படித்து உயர்ந்தவர்கள். தமிழ்நாட்டில் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றனர் என விக்கிரவாண்டி M L A Anniyur Siva கூறினார். நேற்று காலை பத்து மணிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பள்ளிகள் இயங்கும் முதல் நாளான நேற்று மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் சென்னையில் வழங்குகிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள பகண்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்கள் புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வித்துறையினர் பங்கேற்கின்றனர்.
தலைமைச் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்ற மரியாதைக்குரிய இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் ஒரு அரசு பள்ளியில படித்த மாணவர். அவருடைய தந்தையார் ஒரு ஆசிரியர். அவருடைய அண்ணன் அவர் ஒரு ஐஏஎஸ், அவரும் அரசு பள்ளியில படித்தவர். கடும் நிதி நெருக்கடியிலும் இன்றைக்கு தமிழக அரசினுடைய நிதி பாரத்தை சுமந்து கொண்டு இந்த ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தமிழகத்துடைய நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் ஒரு அரசு பள்ளியில படித்தவர். இப்படி சொல்லிக் கொண்டே போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூறு ஐஏஎஸ்ல பல பேர் வந்து அரசு பள்ளியில படித்துதான் இன்றைக்கு தமிழக அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.